2026 புத்தாண்டு பொங்கல் ரேஸ்ல மாசா களமிறங்கணும்னு எதிர்பார்த்த பராசக்தி இப்போ செம்ம சர்ச்சையில மாட்டிட்டு இருக்கு. எஸ்கே கூடவே ஜெயம் ரவி, அதர்வான்னு ஒரு பெரிய கூட்டணியே இந்த படத்துல இருக்குது. இந்த படம் 1965 நடந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்குது. இதுதான் இப்போ பிரச்சனைக்கே காரணமா. படத்தை பார்த்த தணிக்கை குழு படத்துல இருக்கக்கூடிய 23 இடங்கள்ல காட்சிகளையும் வசனங்களையும் மாத்தணும், இல்லைன்னா தூக்கணும்னு சொல்லிட்டாங்களாம். ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்ட காட்சிகள் தான் படத்துடைய மெயின் மேட்டரே. அதை நீக்க சொன்னா படம் எப்படி ஓடுன்னு படக்குழு ரொம்பவே அப்செட்ல இருக்காங்க. இந்த குழப்பத்தால ஒரு அதிர்ச்சியான நியூஸ் வந்திருக்குது. நெதர்லாந்து நாட்டுல நாளைக்கு நடக்க வேண்டிய ரிலீஸை அதிகாரப்பூர்வமா கேன்சல் பண்ணிட்டாங்க. அங்க டிக்கெட் புக் பண்ணவங்களுக்கு 10 நாள்ல பணத்தை திருப்பி தரதா சொல்லிட்டாங்க. வெளிநாட்டுல ரிலீஸ் நின்னதுனால தமிழ்நாட்டிலையும் படம் தள்ளி போகுமோன்னு ரசிகர்கள் இப்போ பயத்துல இருக்காங்க. ஜனநாயகன் படத்துக்கு விஜய் ரசிகர்கள் கோர்ட்ல சண்டை போட்ட மாதிரி இப்போ பராசக்தி படக்குழுவும் சென்சார் போர்டு கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. செட் ஆகலன்னா இவங்களும் கோர்ட்டுக்கு போவாங்கன்னு சினிமா வட்டாரத்துல பேசிக்கிறாங்க.